ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கூகுள் பேல ஒரு அவேர்னஸ் வீடியோ. தயவு செய்து இந்த வீடியோவை நீங்க பார்த்தே ஆகணுங்க. நீங்க கூகுள் பே யூசரா இருந்தா, அதுவும் எங்கேயாவது போகும் பொழுது அதிகமா மணியை ஸ்கேன் பண்ணி சென்ட் பண்றவங்களா இருந்தா, இல்லைங்க நான் ஒரு பிஸ்னஸ் மேனு, நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கிட்ட வந்துட்டு கடன் வாங்கியிருக்கேன், கடன் கொடுக்குறேன், கடன் கொடுத்துட்டு இருக்கேன். எது மூலியமா? கூகுள் பே மூலியமா நீங்க மணியை கடன் வாங்கியிருந்தாலும் கடன் கொடுத்திருந்தாலும் தயவு செய்து இந்த வீடியோ நீங்க பார்த்தே ஆகணுங்க. ரீசெண்ட் டைம்ல எனக்கே கூகுள் பேல ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. ஆனா ஜஸ்ட் மிஸ்ல நான் வந்து தப்பிச்சிட்டேன். ஆனா நான் மட்டும் அதை பண்ணி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என் பணத்தையே ஆட்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா எப்படி அது நடந்துருச்சு, நான் எப்படி தப்பிச்சேன், ஜஸ்ட் மிஸ்ல தான் நான் தப்பிச்சேங்க. ரீசெண்டா வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது மூலியமா வந்துட்டு பாத்தீங்கன்னா கூகுள் பேல நான் வந்துட்டு அதிகபட்சமா வந்துட்டு பாத்தீங்கன்னா மணியை சென்ட் பண்ணுவேன். காரணம் என்னன்னு பாக்குறப்போ குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்குன்றதால நான் வந்துட்டு கூகுள் பே மூலியமாவே என்னோட கணக்குகள்லாம் வந்துட்டு வச்சிருப்பேங்க. ரீசெண்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு நண்பருக்கு கேஷை சென்ட் பண்ண போறேன். அப்ப கூகுள் பேல ஒரு சம்பவம், அருமையான சம்பவத்தை என் தலையில வந்துட்டு மொட்டை அடிக்கலான்னு பார்த்தாங்க. ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன். இந்த கூகுள் பேல நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு உஷாரா இல்லாம நம்ம பயன்படுத்திட்டு இருக்குன்றத இந்த வீடியோவை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் நடந்திருக்கலாம், நடக்க போகலாம். தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்ப நீங்க பண்ணாதீங்க. தயவு செய்து டேய் மொக்க போடாதடா, சீக்கிரமா சொல்லி தொலைடா விஷயத்தை. Google Pay awareness, Google Pay awareness விஷயத்தையே சொல்லலையே, டக்குன்னு சொன்னீங்கன்னா தான் நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருவேனே இதை அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க. ஒன்னும் இல்லைங்க, ரீசெண்டா நான் ரெகுலரா வந்துட்டு என்னோட நண்பருக்கு கேஷை அனுப்புற ஒரு விஷயம் இருந்துச்சு. அந்த நண்பருக்கு நான் வந்துட்டு கேஷை சென்ட் பண்ணலான்னு சென்ட் பண்றேன். அந்த நண்பருக்கு சென்ட் பண்ணும் பொழுது ஆல்ரெடியே ரெகுலரா அவருக்கு தான் சென்ட் பண்ணிட்டே வருவேன் நான். ஆனா ஒரே ஒரு டைம் சென்ட் பண்ணும் பொழுது இந்த பேர்ல இந்த அதாவது இந்த கூகுள் பே காரு பேரும் மொபைல் நம்பரும் மாத்திட்டா மாதிரி எனக்கு கூகுள் பேல ஒரு அலர்ட் நோட்டிபிகேஷன் மாதிரி பே பண்றதுக்கு முன்னாடி காமிச்சுது. என்னடா இது, எனக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம ஆல்ரெடியே இவருக்கு தானே சென்ட் பண்ணிட்டு இருக்கோம், திருத்திருப்புன்னு கூகுள் பேல ஒரு அலர்ட் மாதிரி வந்துட்டு இந்த நபர் அவரோட பேரும் அவரோட மொபைல் நம்பரும் மாத்திட்டா மாதிரி எனக்கு கூகுள் பேல ஒரு அலர்ட் மாதிரி வந்துச்சு. ஜஸ்ட் மிஸ், பே பண்ணலாம், சரி ஓகே. நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெகுலராக அனுப்புறது தான், அதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வரப்போகிறது கிடையாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு பே பண்ணுற ஆப்ஷன் கீழே இருக்கு, கிளிக் கொடுக்கலான்னு நான் வந்துட்டு ரெடியாக இருந்தேன். டக்குன்னு அந்த நண்பர் காசு அனுப்ப நான் அனுப்ப போகிறேன்ல, அவர் எனக்கு கால் பண்ணி, என்னப்பாச்சு நான் ரொம்ப நாள் ஆச்சு கேஷை ஒன்றும் சென்ட் பண்ணலை, கொஞ்சம் சென்ட் பண்ணுப்பா அப்படின்னு அவரு கேட்க, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னண்ணா திரு திருப்புன்னு பேர் மொபைல் நம்பரை எப்படி நான் மாற்றுனீங்க, சரி மொபைல் நம்பர் மாற்றுனீங்க ஓகேண்ணா, ஆனால் பேர் எப்படின்னா உங்களால் மாற்ற முடிஞ்சது, இவ்வளோ நாளாக வந்துட்டு நீங்கள் கூகுள் பே யூஸ் பண்ணிட்டு வரீங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனு, ஆனால் நீங்கள் எப்படி திரு திருப்புன்னு பேரை மாற்றுனீங்க அப்படின்னு நான் எதிர்ச்சியாக கேட்க, அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னப்பா சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அவரு கேட்க, நான் என்ன பண்ண உடனே வந்துட்டு என்னோட கூகுள் பே அக்கௌண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு மொபைல் மூலியமா ஸ்கிரீன்ஷாட் தான் எடுக்க முடியாது, ஒரு எமர்ஜென்சி கூட வந்துட்டு கூகுள் பே ஸ்கிரீன்ஷாட்டே எடுக்க முடியல, வேற ஒரு மொபைல் மூலியமா நான் வந்துட்டு போட்டோ எடுத்து அனுப்ப, அவரு ஐயோ தம்பி இது என்னோட பேரும் கிடையாது என்னோட மொபைல் நம்பரும் கிடையாதுப்பா, என்னப்பா சொல்ற, நான் உங்களோட மொபைல் நம்பர் போட்டா இந்த மாதிரி தான் வந்துட்டு லோகோ, ஆமாப்பா இது என்னோட லோகோ தான் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா பே பண்றதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷன் நோட்டிபிகேஷன் மாதிரி வருது, ஒண்ணுமே புரியலையா நான் எனக்கு, நான் இப்ப காசு அனுப்புவா வேண்டாமான்னு நான் கேட்டேன். தம்பி ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது என்னோட அக்கௌண்ட்டே கிடையாது, கூகுள் நீயே வந்துட்டு என் பேர் என்னன்னு உனக்கு தெரியும், என் மொபைல் நம்பர் என்னன்னு தெரியும், நல்லா வந்துட்டு கீழே பாரு, பேரும் மொபைல் நம்பரும் காமிக்குது பாரு, அது அப்ப இது எப்படி என்னோட அக்கௌண்ட் ஆகும் அவரு என்னை கேட்க, சரி நான் என்னண்ணா திரும்ப உங்க அக்கௌண்ட்ல நான் இந்த மாதிரி போ கேஷை போடலான்ட்டு அதை பே பண்ணலான்னு போறேன், இந்த மாதிரி வருது, இப்போ நான் என்ன நான் பண்ணட்டும், தயவு செய்து போடவே போடாத, இது என்னோட அக்கௌண்ட்டு கிடையாது, போட்டால் அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ஏன் நான் சொல்றேன்னான்னு பார்த்தீங்கன்னா இது என் அக்கௌண்ட்டே கிடையாது, திரும்ப இந்த மாதிரி வருது, நான் பேங்க் சைடில் போயிட்டு என்னான்ட்டு நான் கேட்குறேன், இல்லை என் அக்கௌண்ட்டை வந்துட்டு நான் மாற்றி கூட பார்க்குறேன், தயவு செய்து கேஷை போடாத அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுங்க, ஃபோட்டோவோட நான் ப்ரூஃபோட காமிச்சிருப்பேன், தம்ப்லைனை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா கூகுள் பேல ஒரு ஒருத்தருக்கு நான் மணியை சென்ட் பண்ண போறேன் அப்படின்றப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மொபைல் நம்பரை போடுவோம். மொபைல் நம்பரை போட்ட உடனே அவருக்கு கீழே ஹாய்ன்ற ஒரு மெசேஜ் காமிக்கும், அவருக்கு ஹாய்ன்னு அனுப்பிச்சிடுவோம், அவர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுவாரு. அப்படியே மேலே பாருங்க, அவரோட பேரு முடிஞ்சால் அவரோட போட்டோ காமிக்கும். இதை வச்சு நம்ம இந்த நண்பருக்கு தான் அனுப்ப போறோம்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஆனா நம்ம கீழே எவ்வளோ அமௌண்ட்டுன்னு போட்டு பே பண்ணும் பொழுது கூகுள் பேல இருந்துட்டு நோட்டிபிகேஷன் மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வருது. இது என்னன்றது நானும் சரியா படிக்கல, படிச்சும் புத்தி இல்லை எனக்கு. ஏன்னா சரி ஓகே அவர் மாத்த ஏதோ மாத்திருக்காரு அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆனா ஒரு பேரை எப்படி மாத்த முடியும் அவ்வளவு சீக்கிரத்துல அப்படின்ற ஒரு யோசனை எனக்கு இல்லை. மொபைல் நம்பர் ஆஸ் யூஷுவல் மாத்தலாம், ஒரு பேரை எப்படி மாத்தணுன்ற ஒரு ஒரு ஐடியாவே இல்லை, நான் யோசிக்கல. ஏன்னா அவர் கொடுத்த ப்ரெஷருக்கு காசு போடணும்னு தான் தோணுச்சே தவிர்த்து இதெல்லாம் யோசிக்கணும்னு தெரியல. ஆனா அவர் ஃபோன் பண்ணலைன்னா அந்த கேஷ் நான் வேற யாருக்கோ தான் சென்ட் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டேன். சரி, ஓகே, இது நம்மளுக்கு மட்டும் வந்துடுச்சு, அதெல்லாம் நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிடுத்து, அதெல்லாம் நம்ம ஒதுங்கிட்டோம். நம்மள ஆடியன்ஸ் எவ்வளோ பேர், அதாவது இதுக்கு முன்னாடி பிளே ஸ்டோர்ல கூகுள் பே ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். ஆனா இப்ப வர மொபைல் லேட்டஸ்ட் வெர்ஷன்ல இன்பில்டாவே கூகுள் பே கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு மில்லியன் கணக்குல கூகுள் பே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்ப எத்தனை பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரலாம், வந்திருக்கலாம், எத்தனை பேரு தெரியாதனமா மணியை கூட அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா ஆஸ் யூஷுவல் ஓகே அவரோட அக்கௌண்ட் தானே, அவரு ஆஸ் யூஷுவல் என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணுவாரு, அது நம்மளுக்கு வந்துட்டு பிரச்சனை கிடையாது அப்படின்ட்டு ஆப்போசிட்ல இருக்கிற பார்ட்டி ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த ஒரு திங்கிங் எந்த ஒரு யோசனையும் இல்லாம டக்குன்னு மணியை சென்ட் பண்ணிட்டோம்னா இன்னும் ஆவறதுங்க. அதால கூகுள் பேல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுங்க. நம்ம மணியை சென்ட் பண்ணும் பொழுது ஒரு அலர்ட் காமிக்குது. அந்த அலர்ட் காமிச்சா தயவு செய்து அந்த மணியை சென்ட் பண்ணாதீங்க. நான் கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல அவரோட பேரும் மொபைல் நம்பரும் சேஞ்ச் ஆன மாதிரி வருது. ஆனா அவர் சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரத்துல. தயவு செய்து சொல்றேன், சப்போஸ் இந்த மாதிரி அலர்ட் காமிச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும், அந்த தனிப்பட்ட நபருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்களா, உங்களோட கூகுள் பேல இந்த மாதிரி வருது, அப்ப நான் காசு அனுப்பலாமா வேண்டாமா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இல்ல பக்கத்துல இருக்கிற உங்க நண்பர்கிட்ட உங்க நம்ம மொபைல் நம்பரை கொடுத்து செக் பண்ணி பாருங்க, எப்படி வருதுன்னு பாருங்க. நீங்க வந்துட்டு அது என்ன கூகுள் பேல நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க அந்த காசை அனுப்பவே அனுப்பாதீங்க. கூகுள் பே சைட்ல இருந்துட்டு ஒரு நோட்டிபிகேஷன் இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணுது. நீங்க இருக்கிற ப்ரெஷர்ல தயவுசெய்து காசை தெரியாதனமா அனுப்பிச்சிட்டு நான் உனக்கு தான் அனுப்பிச்சேன், அது வேற யாருக்கும் போச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாதுன்னு நம்மளுக்குள்ள சண்டை சச்சரவு வேண்டாம். இந்த வீடியோ ஒரு கூகுள் பே யூசரா இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச பயங்கரமான ஒரு அவேர்னஸ் வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். தயவு செய்து நான் கஷ்டப்பட்டு ரொம்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா டென்ஷனாகவும் ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம ஆடியன்ஸ் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் ரொம்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த கூகுள் பேல இந்த மாதிரி சம்பவம் ஒன்று நடந்துட்டு இருக்குங்க. நீங்க உஷாரா இருங்க. நீங்க மட்டும் இருந்தா போதாது, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல முடிஞ்சா லைக் பண்ணுங்க. Thank you.